இப்பொழுது நாம் இந்த ஐந்தாம் பாடத்தை படிச்ச தொடர்ச்சி படிச்சுட்டு இருக்கிறோம். அனைமே இது மூணாவது தொடர்ச்சியாக இருக்கலாம். அர்னால்ட் எக்ரட் என்ன பண்ணாருங்கிறத நான் பேசிடுறேன். அதை கிறிஸ்து கூறியதாவது டாக்டர் அர்னால்ட் எக்ரட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூணாம் பாடம் தொடர்ச்சி, ஏற்கனவே ரெண்டாம் பாடம் ரெண்டு ஒன்றாம் பாடம் ரெண்டாம் பாடம் பார்த்துருப்பீங்க. ஐந்தாம் பாடத்தினுடைய தொடர்ச்சி இது மூணாவது பகுதியாக இருக்கலாம். கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சே தெரியும். ஏற்கனவே நீங்கள் ஒன்றாம் பகுதி ரெண்டாம் பகுதி பார்த்துருங்க. ஐந்தாம் பாடத்தில் ஒன்றாம் பகுதி ரெண்டாம் பகுதி பார்த்துருங்க. இது மூணாம் பகுதி. அதில் வந்து இந்த கிறிஸ்து பெருமானை பற்றி சொல்லுகிறார். அர்னால்ட் எக்ரட் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லாம் சுற்றி பார்த்துட்டேன், பாலஸ்தீனம் வரைக்கும் எனக்கு படகுலேயே சுற்றி பார்த்தேன் அப்படிங்கிறார். பாலஸ்தீனம் போயிருக்கார், பல ஊருக்கு போய் சுற்றி இருக்கார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பல ஊருக்கு போய் சுற்றி இருக்காரு. அதெல்லாம் நீங்கள் பார்த்தா புரியும். ஒரு மிகப்பெரிய அறிவாளி. நம்ம வந்து பல விஷயங்களை இழந்திருக்கோம். யோக முறைகளே நமக்கு சொல்லித்தர ஆள் இல்லை இப்போ. There is no teacher for teaching the yoga technology. All yoga center undergo the business center. All yoga center to go to go under the business போகிறது. கிறிஸ்துக்குரியதாவது எதிர்காலத்தில் நான் செய்ததை விட அதிக பயனுள்ள செயல்களை செய்வார்கள். கிறிஸ்தே சொல்கிறார், நான் செய்ததை விட அதிக பயனுள்ள அதிக செயல்களை செய்வார்கள். அவர்களுக்கு இயற்கையின் கடவுளில் மாற்ற முடியாத சட்டங்கள் புரியும். மாற்ற முடியாத சட்டங்கள் இருக்கு இல்லையா? Never changed laws. There is a never changed laws. Never changed laws. லாஸ்னா loss மீன் சட்டம். There is a never changed rules. Natural. There is never changed natural rule. Food intake is mouth and outlet is large colon. This is a natural law. This is natural law. Nobody can change this, this system. Don't see, you don't see with ear. You don't hear with eye. This is simple. You don't see with ear, don't hear with eye. கண்ணால் நீங்கள் கேட்க முடியாது, காதால் நீங்கள் பார்க்க முடியாது. காதால் கேட்க முடியும், கண்ணால் பார்க்க முடியும்.
இது சிம்பிள். அப்புத்தகத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அதிசயம், வியாதிகளை அதிசயமாக்கிய அதி அதிசயமாக நீக்கிய விதம், இயற்கையின் நியதிகளை பற்றிய விதம், அவருடைய மரணத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுந்த விதம், சொர்க்கத்துக்கு சென்றது ஆகியவை எல்லாம் தற்போது நாம் புரிந்து கொள்ள கொள்ளாத இயற்கையின் சட்ட திட்டங்களாகும். இயற்கையின் சட்டத்திட்டங்கள் உட்பட நடந்திருக்குது. அவர் எந்திரிச்சது, அவர் செத்துட்டாருன்னு இவங்க நினச்சது, அப்புறம் பிரிஞ்சு உயிர் தெழுந்தது, இதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத இயற்கையின் சட்டங்களாகும். கிறிஸ்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எதிர்காலத்தில் நான் செய்ததை விட அதிகம் பயனுள்ள செயல்களை செய்வார்கள். இப்போ பிறகு விண்வெளியில் போய் குடியிருக்கிறாங்க. நிரந்தரமாக அங்கே தங்கறதுக்கு there is no place for stable, there is no place for stable to living. நிரந்தரமாக தங்குவதற்கான இடங்கள் அங்கே இல்லை. Only for temporary houses houses are there. ஆகினால இந்த நூற்றாண்டில் கடந்த பல நூற்றாண்டுகள் தற்போது நாகரிகமாக வாழ்வதாக சொல்லிக்கொண்டு, இந்த நூற்றாண்டில் கடந்த பல நூற்றாண்டுகள் விட தற்போது கடந்த பல நூற்றாண்டுகளை விட தற்போது நாகரிகமாக வாழ்வதாக சொல்லிக்கொண்டு இருக்கும் நம் மக்கள் பல வகையில் முன்னேறி இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் என்ற வகையில் பின்தங்கி விட்டார்கள். எல்லாமே இயற்கை சட்டம்தான். இப்போ என்ன பண்ணுதுன்னா, நம்ம முன்னேறிட்டு நினச்சிட்டு இருக்கிறோம், ஆரோக்கியத்தில் பின்னோக்கியில் போயிட்டோம். இயேசு கிறிஸ்துவின் நிலைத்த உண்மையில் தெய்வீகமான வாழ்க்கை நம்முடைய நம்முடைய எல்லோருடைய இயற்கைக்கும் ஒத்தது. நம்மில் பலர் அனுபவித்து வருவது நம்மில் ஒருவரும் இழக்கக்கூடாதது. இயேசு கிறிஸ்துவின் நிலைத்த உண்மையில் தெய்வீக வாழ்க்கை நம்முடைய எல்லோருடைய இயற்கைக்கும் ஒத்தது. நம்மில் பலர் அனுபவித்து வருவது நம்மில் ஒருவரும் இழக்கக்கூடாதது. மேற்படி டாக்டரின் கருத்துக்கள் சுவாமி விவேகானந்தரின் கருத்துடன் ஒத்திருப்பதை கவனிக்க வேண்டும். விவேகானந்தர் இந்த மாதிரி சொல்கிறார். யோகத்தை நீங்கள் பயிற்சி பெற்றீங்கன்னா, சுத்தப்படுத்தீங்கன்னா நீங்கள் இயற்கையோடு தொடர்பு வைத்துக்கலாங்கிறாரு. இயேசுவோடு அப்படி தான் சொல்கிறாரு, இயற்கையோடு தொடர்பு வச்சுட்டிங்களா? இப்போ இயேசு சொல்கிறதும் விவேகானந்தர் கருத்து ஒத்து ஒத்து போகுது. அர்னால்டு கிரட் வந்து இந்த உணவில்லாமல் வாழுங்களே இந்த கதையை சொல்கிறார். இயேசு பற்றி, இயேசு புராணை பற்றியெல்லாம் அந்த உணவில்லாமல் வாழும் art of living, இந்த மியூக்கஸ்லெஸ் டயட் கில்லிங் சிஸ்டம் இருக்குல்ல, அதில் சொல்கிறார். அதை கிறிஸ்து என்னென்ன பண்ணார், எப்படி பண்ணார், இயற்கைக்கு அவர் அனுபவித்த இயற்கையில் நம்ம அனுபவிக்க முடியுங்கிறாரு. சரியா? இயேசு கிறிஸ்துவின் நிலைத்த உண்மையில் தெய்வீகமான வாழ்க்கை நம்முடைய எல்லோருடைய இயற்கைக்கும் ஒத்தது. இப்போ இயற்கைக்கு ஒத்தது. அவர் தெய்வீக குழந்தைன்னு எல்லாரும் சொல்லப்படுறாங்க, அவர் அறியப்படுகிறார். He is holy son.
Is to be known is known to be holy son. அவரே புனித மகன் என்று அறிந்தப்படு அறியப்படுகிறார். மேற்படி டாக்டரின் கருத்துக்கள் சுவாமி விவேகானந்தரின் கருத்துடன் ஒத்துப்போகிறது. பக்கம் நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பெண்களை பற்றி க குழந்தைகளுக்கு பற்றியும் டாக்டர் எழுதுகிறார். ஒரு பெண்ணின் உடல் மேற்படி உணவு முறையால் சுத்தப்படுத்தப்பட சுத்தப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு மாதவிடாய் மறந்து விடுகிறது. இயற்கையான சாப்பிட்டு இருந்தாவே மாதவிடாய் மறைஞ்சு போகுதுன்னு எழுதுகிறார். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அப்போ பெண்களுக்கு எவ்வளோ விடுதலை இருக்குது பாருங்க. பெண்கள் சமையல் கட்டிலிருந்து விடுதலை பெற வேண்டும் பெரியார் சொல்றார். பெண்கள் சமையல் கட்டிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று விடுதலை சொல்றார் என்று சொல்றார். நான் வந்து சமையல் கட்டிலிருந்த விடுதலை பெறணுங்கிற கருத்து ஒன்று எடுத்துக்கிட்டு பழங்களுக்கு மாறினேன் முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. பிறகு படிப்படியாக படிப்படிப்பாக லிக்விட் டயட்டுக்கு வந்து இப்போ லிக்விட் டயட்லேருந்து ஏர் டயட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது எவல்யூஷன் ஸ்டெப்பு, படிப்படியாக தான் வரணும் எல்லாருமே. ஆக உங்களோட குடல் வந்து நன்கு ஒரு மூணு நாலு மாதம் வேக வைத்த காய்கறிகளுக்கு பழக்க பழக்கப்பட்டிருக்க வேண்டும். Your colon has to kept your colon your colon has to be cleaned with vegetable practice with cooked vegetable practice for few month. உங்களுடைய பெருங்குடலானது வேக வைத்த காய்கறி என்ற தத்துவ என்ற வேக வைத்த காய் வேக வைத்த காய்கறி என்ற பழக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் சில மாதங்களாவது. Your colon has to be cleaned with cooked vegetable cooked with cooked vegetable practice for few months. This is must. Everybody should be known to clean the your uh, your large colon. ஒரு பெண்ணின் உடல் மேற்படி உணவு முறையால் சுத்தப்படுத்தப்பட்ட சுத்தப்படுத்தப்பட்டால் அவர் மாத அவருடைய மாதவிடாய் மறந்து விடுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம்! சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடைகிற மாதிரி ஒரு பெண் வந்து மாதவிடாயிலிருந்து விடுதலை அடைகிறது இதை விட மிகப்பெரிய விடுதலை. ஒரு பெண்ணின் உடல் மேற்படி உணவு முறையால் சுத்தப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு மாதவிடாய் மறந்து விடுகிறது. கர்ப்பம் தரித்தல் என்பது வேறு, மாதவிடாய் கழிவு என்பது வேறு.
தலைவலி, பல்வலி, வாந்தி எடுத்தல் மற்றும் குழந்தை உண்டாகியிருப்பதால் ஏற்படும் பல வியாதிகள் மறைந்து விடுகின்றன. இந்த மாதிரி சுத்தப்படுத்தப்பட்டால் ஒன்று நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம், பழங்களே நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம். பழங்கள் சாப்பிட்டே நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம். பழங்களும் இனிப்புகளும் நீர் இது மட்டும் போதும். இயற்கை இனிப்புகள், இயற்கை இனிப்புகள், பழங்கள், காய்கறிகள் இதை சாப்பிட்டே நீங்கள் நல்ல குழந்தை பெற்றுக்கலாம். எந்த தீங்கும் வராது. இது யாருனாலும் தடுக்க முடியாது. சாதாரண உணவை தின்றுதான் எல்லா நரம்பு மடலும் கெட்டு போய் விடுகின்றன. அப்போ குழந்தை பிறப்பு கடினமாகி விடுகிறது. இயற்கை உணவுகளை சாப்பிடுகின்ற யாருக்குமே எந்த கேடும் வராது. இயற்கை என்பது வேறு, மனிதனுடைய செயற்கை என்பது வேறு. பிசாசனுடைய வேலை தான் இந்த சாதாரண உணவு. இது வெள்ளைக்காரன் பரிந்துரைக்கிற அனைத்து உணவுகளுமே அத்தனை உடம்புக்கு கேடானது. இன்னமும் அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம சுத்தத்தை பற்றி பேசுகிறோம்னா அவங்க இன்னும் அசுத்தத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. முதல் பல்லு விளக்குறதே குற்றம்னு அவங்க சொல்லணும். ஏன்டா பல்லு விளக்குறேன்னு கேள்வி கேட்கறதில்ல யாருமே. திங்களுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்குறமே தவிர ஆகாரத்தை நிறுத்துவதற்கு என்ன வழின்னு யாரும் கேட்கறதில்லை. இன்னும் திங்குவதற்கு மாத்திரை என்ன, மருந்து என்னன்னு கேட்குறீங்களே தவிர எப்படி பசி தாக்கத்தை கடப்பது, how to cross the hungry அப்படின்னு கேட்கறதில்ல யாருமே. ஏன்னா அந்த மனம் அந்த கேட்க இந்த தீய மனம் இருக்கே, மனம் ஐந்து என்று பதஞ்சலி சொல்கிறது, மனம் மூணு என்று மேற்கு நாட்டு சித்தாந்தம் சொல்லுகிறது, மனம் ஐந்து என்று கிழக்கு நாட்டு சித்தாந்தமான இந்திய சித்தாந்தம் சொல்லுகிறது. ஒன்று பொருள் தேடு வடிவம், ரெண்டு மந்த வடிவம், மூன்று கூட்டு வடிவம், நாலு ஒருநிலைப்பட்ட வடிவம், ஐந்து ஒடுங்கிய வடிவம். இந்த ஐந்து நீங்கள் புரிஞ்சிக்காம யாரும் முன்னேற முடியாது. சரியா? குழந்தை உருவாகி கொண்டிருக்கும் பொழுது உணவில் பெரிய மாற்றங்களை செய்யக்கூடாது. குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கும் பொழுது பெரிய மாற்றம் செய்யக்கூடாது. அப்போ குழந்தை உண்ப உண்டாவதற்கு முன்பாகவே நீங்கள் ரத்தத்தையும் குடலையும் சுத்தம் பண்ணிடணும். அப்போ குழந்தை உண்டான கூட நீங்கள் பழங்களும் கீரைகள், காய்கறி, இனிப்புகள், பாதாம் பருப்புகள், கொட்டைகள், வேர்க்கடலை கொட்டைகள், அதே வேர்க்கடலை குடல் சாப்பிட்றது, வேர்க்கடலை வறுத்து வெல்லத்தோடு சாப்பிட்றது, வேர்ச்ச வேர்க்கடலையும் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது, காய்கறிகள் நிறைய எடுத்துக்கிறது, வெள்ளரிக்காய் பழங்கள் நிறைய எடுத்துக்கிறது, பழங்கள் நிறைய எடுத்துக்கிறது, தண்ணீர் நிறைய தேவையான தண்ணீர் குடிப்பது, பழச்சாறுகள் எடுத்துக்கொள்வது, நெல்லிக்காய் சாறு, அந்த சாறு, இந்த சாறு, மூலிகை சாறு, எது சூப்பு எதை வேணால் நிறைய எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கிறனால என்னன்னு கேட்டிங்கன்னா உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகுது, நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன். ஏன்னா பாடி வந்து சுத்தமாக இருக்கிறப்ப நைட்ரஜன் எடுத்துக்கிட்டே இருக்கும். மயக்கம் கிறுக்கு சோறு வராது. எளிமையாக குழந்தை வந்து வெளியே பிறந்துடும். அது ஒரு சிறுநீர் கழிக்கிற மாதிரி மலம் போகிற மாதிரி தான். உள்ளே தேங்கி இருக்கிற அந்த பிண்டமானது கழிவு வெளியுடையாந்துருது.
இது பெரிய அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது. பல கோடி ஆண்டு நடந்துட்டு இருக்குது. என்ன பெரிய இதுக்கு போய் பெரிய இல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. குழந்தை பிறகுதா ஊ டாய் டூடு என்னென்ன போய் பேசிட்டு இருக்கிறேன். சாதாரண உணவு தின்னு ஓட்டு அவங்க பண்ணுற அட்டகாசம் இருக்கு, சகிக்க முடியாத அட்டகாசம். ஒரு மான் வந்து அவ்வளோ வேகமாக ஓடுது, அதுக்கு கற்பம் த ஒரு பெண்மான் கற்பத்தோடு ஓடுது. ஒரு சூழலில் வந்து குட்டி போடுது. அந்த இடத்துல பிறந்து அரை மணி நேரத்தில் குட்டி எந்திரிச்சிருது, உடனே பறந்து போகுது. அந்த அரை மணி நேரம் எந்திரிச்ச உடனேயே முப்பது நிமிடத்தில் அந்த மான் குட்டி எந்திரிச்சிருது. எந்திரிச்ச உடனேயே தாயும் குட்டியும் ஓடுது, பஞ்சா பறக்குது. அப்படியே எங்கே இருந்து அந்த சக்தி வருகிறது அந்த மானுக்கு? அந்த குட்டிக்கு எங்கே இருந்து சக்தி வருகிறது? எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருது. பால் கூட குடிக்கிறது எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறது. அப்போ எவ்வளோ எனர்ஜியோடு இந்த இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தையை அழிய விடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். Nature although destroyed itself, nature although destroyed itself and will not let his child to destroy. First, everybody, you should be understood this message. குழந்தைகளை குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பற்றி சொல்கிறார். பெண்கள் பெண்ணின் உடல் சுத்தமாகிவிட்டதென்றால் குழந்தை உண்டாயிருக்கும் பொழுது அதிக உணவு என்பது தேவையில்லை. இப்போ குழந்தை உண்டாயிருச்சு நன்கு சுத்தமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நன்கு இழைச்சி சுத்தமாயிடுச்சுன்னா குழந்தை உண்டாயிருக்கும் நிறைய உணவு சாப்பிட தேவையில்லை. நிறைய தின்னுக்கிட்டே இருக்கு, அப்படி செரிமானம் ஆகாது. இஷ்டத்துக்கு திங்கிறது. பழங்கள் பா பழங்கள் கீரைகள் கொட்டைகளே போதுமானது. நன்கு சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் குழந்தை உண்டாயிருக்கிறப்ப நீங்கள் பழங்கள் கீரைகள் சாப்பிடலாம். அதுக்காக இஷ்டத்துக்கு எப்போ பாரு தின்னுட்டே இருக்க முடியாது. ஜீரநீர் வேலை செய்யாது. ஜீரநீர் வேலை செய்யலைன்னாவே குழந்தைகளுக்கு வந்து தாய்மார்களுக்கு பாரம் அதிகமாயிடும். அப்போ ஒரே மூட்டை கவலைப்படுறது. பெண்ணின் உடல் சுத்தமாகி விட்டதென்றால் குழந்தை உண்டாகி இருக்கும்போது அதிக உணவு என்பது தேவையில்லை. நவீன கால குழந்தைகளுக்கு அதிகமாக உணவு கொடுக்க நவீன கால குழந்தைகளுக்காக நவீன கால குழந்தைகளுக்கு இப்போ நவீன கால குழந்தைகளுக்காக அதிகமாக உணவு கொடுக்கப்படுவதாக ஆபத்தான பிரசவம் ஏற்படுகின்றன. இப்போ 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 இருக்கிற காலத்தில் நிறைய திங்கிறது, அப்போ ஆபத்தான பிரசவம் தானாக வந்துடுது. உடனே ஓடு அதாச்சு இதாச்சுன்னு. இதெல்லாம் இந்த வெள்ளைக்காரனுடைய தவறான ஆராய்ச்சி முறை. நன்கு சுத்தப்படுத்தப்பட்டிருக்க வேணும் காய்கறி கீரைகள் பழம் சாப்பிடுது. அப்போ மாதவிடாய் நின்று போகுது. அப்போ குழந்தை நீங்கள் உடல் உறவு கொண்டு குழந்தை பெற்றுக்கலாம். அப்போ குழந்தை உண்டாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பழங்கள் கீரைகள் சாப்பிட்டே இருக்கலாம். ஒரு சாதாரண பழங்கள் கீரைகள் கொட்டைகள் பேரிச்சம்பழங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அது தானாக வளர்ந்து ஒரு பத்து மாதத்தில் அது குட்டி கல்லுக்கு விழுந்துடும். அவ்வளவுதான். இதுக்கு போய் இல்லாததெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் பழங்கள் சாப்பிட்டு இருந்தோம்னா தேவையான பால் சுரக்க ஆரம்பிச்சிடும்.
குழந்தை என்ன தேவையோ அதுக்கு மட்டும் பால் சுரக்கும். உடம்பு லட்சணமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், ஒல்லியாகவும் இருக்கும். பெருத்த வயிறு, நாற்றம் பிடிச்ச பெருத்த வயிறு இருக்காது. ஒழுக்கமாக குழந்தை பெற்றுக்குவாங்க. குழந்தை பெற்றுக்கிற நோக்கமே அறிவுள்ள குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் ஆரோக்கியம், அறிவும் ஆரோக்கியம் நிறைந்த குழந்தை பெற்றுக்கிறது தான் இயற்கை நோக்கமே. பெரிய பெரிய பணக்காரரும் சரி ஏழையும் சரி இதை புரிஞ்சுக்கணும். திருமண சட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு தான் நம்ம வாழ்கிறோம். இன்னைக்கு தவறான முறையில் சிந்தனைகள் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சகித்துக் கொள்ள முடியாது. திருமணம் நோக்கமே இல்லாமல் தொண்ணூத்தொம்பது பேர் திருமணத்தை நோக்கம் இல்லாமல் திருமணம் பண்ணிக்கிறாங்க. வள்ளுவர் சொல்றாரு, பெருமவற்றில் யாமறிவதிலே அறிவிருந்த மக்கள் பேர் அளவில்லை, தம்மினும் தம்மக்கள் அறிவுடமே மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது, ஈன்ற ஒழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என்ன கேட்டார். இந்த மூன்றுக்காக தான் திருமணம் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் அது இயற்கைக்கு மாறானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பெரிய குழந்தை கூட அப்படி தான் சொல்லி, பெரிய பொண்ணு கூட அப்படி தான் சொல்லி, இந்த மூணு குழந்தை சொல்லி தான் திருமணம் முடிச்சு வச்சேன். ஒரு ரூபா செலவுல திருமணம் முடியல, ஒரே ரூபா செலவு. குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பற்றி சொல்லுகிறார், உணவளிப்பதை பற்றி சொல்லுகிறார். குழந்தைகள் எப்படி உணவு கொடுக்கணும், எப்படி உணவு கொடுக்கணும்? குழந்தை பிறந்துருச்சு, தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் எந்த மாற்றம் செய்யக்கூடாது. தாய்ப்பால் வந்து ஒரு வருஷம் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு மெல்ல மெல்ல பழச்சாறுகள் கொடுத்து பழக்கணும். தேன் கலந்த பழச்சாறு, கருப்படி கலந்த பழச்சாறு, சுத்தமான நாட்டு சக்கரை கலந்த பழச்சாறு, எலுமிச்சை சாறு, திராட்சை சாறு, சாத்துக்குடி சாறு, கொய்யாப்பழச்சாறு, பேரிச்சஞ்சாறு, ஊற வச்ச பேரிச்சஞ்சாறு, இப்படியெல்லாம் கொடுக்கலாம். ஒரு கால் அம்மா இல்லை குழந்தை மட்டும்தான் பிறந்திருக்குன்னு சொன்னால் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி கலந்து கொடுக்கலாம் மாட்டுப்பாலில். அதில் வந்து நாட்டு சக்கரை கலந்தோ தேன் கலந்தோ கொடுக்கலாம். அம்மா இல்லை குழந்தை இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்போ நீங்கள் அப்படி பால் கொடுக்குறதா இருந்தால் கூட பால் வந்து டைஜஸ்ட் ஆகாது குழந்தைங்களுக்கு. ஜீரண அந்த சே என்ஜைம் இல்லை, there is no enzyme in the baby stomach for the dige for digest the cow milk. Cow மில்க்கை digest பண்ணுறதுக்கான என்சைம் வந்து நம்ம உடம்புல கிடையாது. ஆனால் நான் வா வலிச்சு வலிச்சு திங்கிறோமா இல்லையா? பால் குடிக்காத உலகத்தில் யாருமே கிடையாது, டைஜஸ்டே ஆகாது. அதனால தான் எல்லா நோய்களும் காரணம். மூட்டு வலி, முழங்கால் வலி காரணமே for the rheumatic you consume the milk milk item, dairy items. ஆக ஒரு கொழுத்த குழந்தை என்பது பார்ப்பதற்கு ஆரோக்கியமாக இருந்தாலும் உண்மையில் ஒரு கெட்டுப்போன பால் பொதிக்கு சமம். Pound of waste of pig milk. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் குழந்தைக்கு ஒரு ஸ்பூன் அளவு நல்ல பழச்சாறு கொடுக்கவும். வேக வைத்த பீட்ரூட் சாறும் நல்லது. வேக வைத்த பீட்ரூட் சாறு இருக்கு இல்லையா, பீட்ரூட் வேக வச்சிட வேண்டியதுதான். பீட்ரூட் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பீட்ரூட் சாறு எடுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் பச்சை பீட்ரூட் இருக்குல்ல, பொடி பொடி நறுக்கி போட்டு மிக்சியில் விட்டு அரைய விடுங்க. நெகிழ சட்டி மேலே அது தண்ணி ஒரு நூறு புள்ளி அரை மணி கலந்துக்குங்க. இதை அப்படியே கொதிக்க வைங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். அதை வடித்து பாருங்கள், அருமையான சாறு. இதே பீட்ரூட் சாறு.
இது வேக வைத்து பீட்ரூட் சார் ரொம்ப நல்லது, குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வேணா கொஞ்சம் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா சாப்பிட்ற குழந்தை நல்லாயிருக்கும். கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு பு குடிச்சு பாருங்கள். எப்பவுமே ஒரு குழந்தைக்கு உணவு இல்லைன்னு வச்சுங்க, ஒன்றும் கவலைப்பட ஒரு எங்கேயும் பயணத்தில் போயிட்டுருக்கிறீங்க, ஒரு அஞ்சு மாதம் குழந்தை, ஆறு மாதம் குழந்தை, பால் கிடையாது எங்கேயும் ஒன்று கவலத்துக்குள்ள ஒரு நாலஞ்சு பேரிச்ச பழத்தை ஊற வச்சுருங்க. ஊற வச்சு கரைஞ்சி ஊற வச்சு கரைச்சிட்டிங்கன்னு முடிஞ்சு போச்சு. ஊற வச்சு கரைச்சி அப்படி வடிச்சிருங்க. வடிச்சிட்டு பால் ஊற்றி கொடுங்க, ஒன்றும் பண்ணாது. அது நல்லா வெடிக்கும் போது அதுக்கு தேவையான பசி. அப்போ இனிப்பு சத்தும் இருக்குது, நார் சத்தும் இருக்குது, வெடிக்கும் போயிடும். உடனே பறக்கிறது. பால் வந்து குழந்தைக்கு கெடுதல்னு ஒருத்தருக்குமே தெரியறதில்லை. தாய்ப்பால் தான் கொடுக்கணும், ஒரு வருஷத்துக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும், அதை தவிர எதுவும் கொடுக்கக்கூடாது. அதுதான் அந்த இயற்கைக்காக படைக்கப்பட்டது. யாருமே மாட்டுப்பால் வந்து உடம்புக்கு நல்லது, ஆட்டுப்பால் உடம்புக்கு நல்லது சொல்ல முடியும். பொய் பொய் சொல்லலாம், தாய்க்கு நிகரானது, தாய்க்கு நிகரான மாடுங்கிறது அடிப்படையே தப்பு. Milk is mu mucus forming diet, one of the mucus forming diet. The Arnold Duckett refers the milk is also envy and makes excellent paste and gives mucus and toxin. குழந்தைக்கு பழச்சாறும் வேக வைத்த கடைந்த பழங்களையும் கொடுக்க ஆரம்பித்ததும் அக்குழந்தையை மலப்போக்கிலிருந்து கண்டுபிடித்தரலாம். அப்போ பழச்சாறும் வேக வைத்த பழங்கள் கீரைகள் கொடுத்து பழக்கினாவே அந்த குழந்தைக்கு வந்து வெளிக்கு போகிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரியா? நன்றி.